ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, ஒருவர் தாராளமாக எதை வேண்டுமானால் நினைக்கலாம், எவ்வளவு பெரிதாக வேண்டுமானாலும் நினைக்கலாம், சின்னதாக கூட நினைக்கலாம். எல்லாம் நினைப்பது எல்லாம் அவரவருடைய விருப்பம்தான். ஆனால் நம்மை ஆட்டி வைப்பது அந்த இறைவன் அல்லவா? ஒருவர் தாராளமாக நினைக்கலாம், நான் சில கோவிலுக்கு சென்று அங்கள் விருப்பம் போல தங்கப் போகிறேன் என்று. ஆனால் அது அவருடைய கைகளில் இல்லை. நான் இந்த இடத்திற்கு போகப் போகிறேன், அங்கு சுற்றி பார்க்கப் போகிறேன், தாராளமாக தங்கப் போகிறேன் என்று கூட ஆசைப்படலாம். அதுவும் அவருடைய கைகளில் இல்லை. ஏனென்றால் அது முழுக்கவும் இறைவன் சக்திக்கு உட்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன் என்று திடமான தீர்மானத்துடன் வந்தவர்கள் அனைவரும் முயற்சியை கைவிட்டுவிட்டு தோற்று போனார்கள். நம் அப்பா எப்போதுமே சுதந்திரமான தேவர்தான். மற்றவர்களுடைய அகந்தை அவர் முன் செல்லுபடியாகாது. அவர் முன் நாம் எப்போதும் சாந்தமாக நம்முடைய அகந்தையை விட்டுத்தான் இருக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு மனம் திறந்து மற்றவர்களுக்கு நல்லது செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனமானது தூய்மையாகிறது. கடவுள் அங்கேதான் இருக்கிறார் என்பதை நீ மறந்து விடாதே. உங்களை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக நீங்கள் மனம் புண்பட வேண்டாம். அது அவர்களுடைய போக்கு. உன்னுடைய போக்கு உன்னுடைய வேலையை மட்டுமே செய்வது. நீங்கள் பழகும் எல்லோருமே உங்கள் புத்திசாலித்தனத்தை அங்கீகரிக்க முடியாது. வன்முறையானது மோசமானது. ஆனால் அடிமைத்தனம் வன்முறையை விட மோசமானது. கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொள்பவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் நாம். தன் அச்சத்திலிருந்து மீண்டு வருபவர்தான் உண்மையிலேயே சுதந்திரமானவர். நமக்கு நாம் தான் உண்மையான எதிரி. நம் கோபம், அவசரம், பதட்டம், பேராசை ஆகியவைதான் நமக்கு எதிரிகளாக இருந்து செயல்படக்கூடியவை. கோபம் என்பது எதிரிகளை ஏற்படுத்துவதுடன் நின்று விடுவதில்லை. அது நமக்கு வேறு வடிவத்தில் திரும்பி வருகின்றது. பதற்றம் ஏன் ஏற்படுகிறது என்று ஆராய்ந்தால் அதற்கு முக்கியமான காரணம் திட்டமிடாமைதான். கோபத்தை காட்டிலும் அருவருப்பாக வேறு எதுவும் இருக்க முடியாது. கோபம்தான் அவலட்சணம் என்பதை மனிதன் உணர வேண்டும். யார் தங்களின் கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிக கோபத்தை காட்டுகின்றார்களோ அவர்கள் தனக்கு மேலே உள்ளவர்களிடம் அதிகமாக குலைபவர்களாக இருப்பார்கள். ஒழுங்குமுறையற்ற வாழ்க்கையை வாழ்பவர் எல்லா செயல்களிலும் பதற்றம் அடைகின்றனர். இந்த உலகில் எல்லாமுமே நம்முடைய விருப்பப்படியும் நம்முடைய திட்டத்தின்படியும் நடக்கப் போவதில்லையே. எல்லாமே இறைவன் கையில் தானே இருக்கிறது. இறைவனிடம் ஒப்படைத்துவிடு. என்னுடைய வாழ்க்கை உன்னுடையதப்பா, நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவருடைய போக்கிலே என்னை விட்டுவிடு.
இது எதுவும் நடக்கப் போவதில்லை என்பது தெரிந்தும் ஏன் கோபப்பட்டு நோயாளியாகிக் கொண்டிருக்கின்றோம்? கோபத்தை கட்டுப்படுத்திப்பார். மகிழ்ச்சியான வாழ்வை நாம் நிச்சயம் வாழலாம். நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே அனைவருக்கும் துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். துன்பங்களும் கவலைகளும் இல்லாத மனிதர்களே இல்லை. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடக்கூடாது. அதை தைரியமாகவும் சாதுரியமாகவும் எதிர்கொண்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். கடந்து போனவை கடந்து போனவையாகவே இருக்கட்டும். கடந்து போனவைகளை பற்றி கவலைப்படாதே. இனி கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி எண்ணிப்பார். உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எப்படி போனால் நம் வாழ்க்கை செம்மையாக இருக்கும் என்று ஆசைப்பட்டு ஒவ்வொன்றையுமே நீ செய்து பார். நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மையடையும். இது என் மீது சத்தியம்.